ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலையிலே எல்லாருமே சீக்கிரமாக ஃபேமிலியோட கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஏன்னா இது என்னோடய லைஃப்பில் ஒரு ஸ்பெஷல் டேவும் கூட. என்னோட குழந்தை மொதல் மொதல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கான். அவனோட ஃபஸ்ட்டு மெமரபிள் டேஸில் இதுவும் ஒன்றா இருக்கும். ட்ரெயின் வந்தது என்னமோ லேட்டாக தான் வந்துச்சு. ஆனால் ட்ரெயின் சீக்கிரமாகவே எடுத்துட்டாங்க. ட்ரெயின் மூவ்மெண்ட் ஆகும்போது பக்கத்துக்கு கொஞ்சம் பயந்த மாதிரி தான் இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஜாலியாக செட் ஆகிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் சார் தூங்கிட்டார். குழந்தைங்களுக்குலாம் தொட்டியில் போட்டு ஆட்டினா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ட்ரெயினோட மூவ்மெண்ட் அவனுக்கு அப்படி தான் இருந்துச்சு போல இருக்குது. ரொம்ப நேரம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் இந்த ஜேர்னி ஃபுல்லாகவே போய் இறங்குற வரைக்கும் நல்லாவே சார் தூங்கிட்டு இருந்தார். ஊட்டி சைடு ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்னதாக பிரான்ச் பிரான்ச்சாக குளம் மாதிரி கட்டியிருந்தாங்க. ஒரு வேளை அது மீன் வளர்க்குறதுக்கா என்னன்னு தெரியல. அதெல்லாம் பார்த்துட்டு கோவிலுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ஒரு வழியாக சாமியை எல்லாரும் நிம்மதியாக பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கோவிலிருந்தும் புறப்பட்டாச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரிட்டன் ட்ரெயினுக்காக ஒரு மணிக்கு வந்தோம். ஆனால் வந்த தினமும் ஒன்றரைக்கு மேலே தான் ட்ரெயின் வந்துச்சு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டயர்டானதில் எல்லாருமே ட்ரெயினில் ஏறினோடனே எல்லாருக்கும் தூக்கமும் சொக்க ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு தெரியல, நேற்று ரொம்பவும் வெயில் ரொம்ப ஹீட்டாகவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக இந்த ட்ரிப் முடிஞ்சுது. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்க வரேன். பாய்.